எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறது ஒரு ரெண்டல் ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டி யாராவது இருந்தால் கப்புன்னு பிடிச்சிக்கோங்க. இதை புது ப்ராஜெக்ட்டு, ஒம்பது போர்ஷன் இருக்குது. கொரட்டூர் நார்த் கொரட்டூரில் வருது. ஹண்ட்ரட் ஃபீட் ரோடுக்கு ரொம்ப பக்கம். அதே மாதிரி கொரட்டூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் இந்த பக்கம் ரொம்ப பக்கம். அண்ணா நகர்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் சைட்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. அருமையான ப்ராஜெக்ட். வீடியோ பற்றின முழு டீட்டெயில்ஸும், ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம இருக்கிறது பார்க்கிங் ஏரியா. இப்போ இந்த பார்க்கிங் ஏரியா கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஆன்டிஸ்கிட் டைல் போட்டு லோட் பேரிங் டைல் தான் போட்டிருக்காங்க. குவாலிட்டி ஃபினிஷிங்க, நல்ல தரமான construction, architect design plus structural design எல்லாம் வாங்கி முறையாக வேலை செஞ்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியினுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி ஃபீட் லென்த் இருக்கும். டெப்த்து வந்து ஒரு நாற்பத்தி ஏழு அடி இருக்கும். விட்த்து மொத்தமாக ஒரு நாலாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் land ஏரியாங்க. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரெடிமேடாக ரெண்ட் வர மாதிரி ப்ராப்பர்ட்டி பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, என்ஆர்ஐஸு, நல்ல high N I high net individuals எல்லாருக்குமே வந்து நெட்ஒர்த் இண்டிவிஜுவல்ஸ்க்கெல்லாம் இது சூட் ஆகுங்க. உடனடியாக ரெடியாக இருக்கே, ரெடி டு ஆக்கியபை. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியும் அப்ரூவல்லாம் வாங்கி ப்ராப்பராக கட்டியிருக்குங்க. CMDA approved. கீழே ஒரு டாய்லெட் இருக்குது. ஒம்பது த்ரீ ஃபேஸ் லைனு ப்ளஸ் ஒரு லிஃப்ட்டுக்கு ஒரு த்ரீ ஃபேஸ் லைன் தனியாக வாங்கியிருக்குங்க. பத்து த்ரீ ஃபேஸ் லைனு, ஒரு கமர்ஷியல் லைனும் வாங்கியிருக்கு இந்த போர் மோட்டர்ஸ்க்கெல்லாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது, இப்போ காமன் டாய்லெட்டை பார்த்துட்டீங்க. கம்ப்ளீட்டாக ப்ராப்பர்ட்டி எல்லா பக்கமும் காம்பவுண்டெல்லாம் போட்டு பக்காவாக ஃபினிஷ் பருக்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம் நம்ம. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இப்போ நார்த் ஃபேஸிங் ஃப்ளாட்டை தான் பார்க்குறோம். லிஃப்ட் ஏரியா, லாபி ஏரியா, அதே மாதிரி ஃப்ளாட்டினுடைய ஃப்ளோர் ஏரியா எல்லாமே கிரானைட் ஃபினிஷுங்க. நல்ல ஹை அண்ட் ஃபினிஷ் பண்ணியிருக்கு. Main door teak wood. Length of the ஃப்ளா ஹாலும் ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ளாட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரில் வந்து மூணு த்ரீ மூணு ஃப்ளாட் வருதுங்க. அதில் வந்து ரெண்டு த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டும் ஒரு டூ பெட்ரூம் ஃப்ளாட்டும் வருது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டு. இது வந்து நார்த் ஃபேஸிங். ஹால் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. எல் டைப்பில் வருங்க. நல்ல லென்த்து. இந்த பக்கம் மொத்தமாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வருங்க ஹால் ஏரியா. அதே மாதிரி கிச்சனும் நல்ல ஸ்பேஷியஸ் கிச்சனு. மேடையெல்லாம் கிரானைட் டாப்பெல்லாம் போட்டு பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே கிரானைட் மெட்டீரியலுங்க. நல்ல மெட்டீரியலு எல்லாம். யூபிவிசி விண்டோஸு வித் கிரில்ஸு ஃபினிஷ்லாம் ப்ராப்பராக பண்ணியிருப்பாங்க. இந்த த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து thousand three hundred square feet, இன்னொன்று வந்து thousand three thirty square feet. அது போக இந்த டபுள் பெட்ரூம் சொன்னோம் பாருங்கள், அது வந்து உங்களுக்கு ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வரும். மொத்தமாக நீங்கள் பில்டிங் கவரேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு twelve thousand eight hundred square feet கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனு. ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக ஃபுல் ஸ்டில்ட்டு. லிஃப்ட்டும் நல்ல குவாலிட்டியான லிஃப்ட்டு போட்டிருக்காங்க. Fully automatic lift.
அதே மாதிரி உங்களுக்கு ஒம்பது போர்ஷன் இருக்குங்க, மூணு ஃப்ளோரில். நல்ல ரெண்ட் வரும். ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு two two lakhs twenty five thousand rent கிடைக்கும், மெயின்டெனன்ஸோடு சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு drainage, metro water, rain water, storm water drain எல்லாமே பக்காவாக ஃபினிஷ் பண்ண இடம். உங்களுக்கு இது போர் வாட்டரும் வந்து இதில் ஜெட் மோட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்கு. அதே மாதிரி சம்பு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் லிட்டர் சம்பு கொடுத்துருக்கு. ஓவர் டேங்க் வந்து ஒரு டுவெல் தௌசண்ட் லிட்டர்ஸ் கொடுத்துருக்கு. சம்புக்கு கூட பார்த்தீங்கன்னா சப்மர்சிபிள் மோட்டர் போட்டிருக்கு. அப்போ தான் உங்களுக்கு ஸ்பீடாக மேலே ஏறும்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே மொத்தமாக தாங்க விற்கிறாங்க. எந்த ஃப்ளாட்டும் தனியாக விற்கல, யூடிஎஸ்லாம் கிடையாது. ஒம்பது flat, land area four thousand two hundred, building area twelve thousand eight hundred square feet. மொத்தமாக வந்து உங்களுக்கு ஒரு நைன் க்ரோர் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. மினிமமாக நெகோஷியேட் பண்ணுவாங்க, ரொம்ப அதிகமாக பண்ண மாட்டாங்க. இது அருமையான ஸ்ட்ரக்சரு, ரெடி டு இன்வெஸ்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். mgmpropertieschennai. நன்றி, வாழ்த்துக்கள்.